அப்பா, நீங்க தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க.
பழசையே ஏன் நினைச்சிட்டு இருக்கீங்க?
தேவையில்லாம குறுக்க பேசாத. நான் அனுப்பிச்ச பணத்தை எனக்கு திருப்பி அனுப்பிச்சிட்டு IAS படிச்ச உடனே உன் பொண்டாடியை கூட்டிட்டு இங்க வந்திருக்கேன்னா, நீங்க இல்லைனாலும் என்னால படிக்க முடியுங்கிறத எனக்கு நிரூபிச்சு காட்டுறதுக்கு தானேடா.
வேலையில சேர்றதுக்கு முன்னாடி உங்களோட ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்காக தான் நான் இங்க வந்தேன்.
<laughs> என்னோட பணத்தை போலவே என்னோட ஆசீர்வாதமும் உனக்கு தேவையில்லை. உங்க அம்மாவோட சொத்தை உனக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து கணக்கு போட்டு வாங்கிக்க. ஆனா ஒரு விஷயம், நான் செத்துட்டேங்கிற தகவல் உனக்கு வந்தா கூட நீ உன் பொண்டாட்டி இங்க வரக்கூடாது.
நம்ம பொண்ணு சொன்னது காதுல விழுந்ததா?
நான் வரப்போறதில்ல. கலெக்டரோட மாமான்னு சொல்லிக்கிட்டு ஒரு வேலையும் செய்யாம 3 வேளையும் சும்மா உட்காந்து சாப்பிட்றதுல எனக்கு இஷ்டம் இல்லை. நான் என் 10வது வயசுல ஸ்பேனரை பிடிக்க ஆரம்பிச்சேன். சாகிற வரைக்கும் உழைச்சிக்கிட்டே தான் இருப்பேன்.
உடம்புக்கு முடியலன்னா என்ன பண்ணுவீங்க?
அரசாங்க ஆஸ்பத்திரி இருக்குல்ல.
அப்பா, நீங்க இப்படி அடம் பிடிக்காதீங்க. என்னோட வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர்.
ஒத்துக்கிறேன், அதுக்காக நான் வரணுங்கிறது இல்லையே.
அப்படின்னா என்னோட மாச சம்பளத்தை உங்களுக்கே கொடுத்துடுறேன்.
ஆ, நீ கல்யாணம் ஆன பொண்ணு, இனிமே உன் சம்பளத்தை உன் புருஷன்கிட்ட தான் கொடுக்கணும். எனக்கு ஒர்க் ஷாப்ல வேலை இருக்கு, நீங்க 2 பேரும் பேசிட்டு இருங்க.
போதும் போதும். உங்களுக்கு உப்பு போட்ட மாங்காய் வேணுமா?
அது சரி, உனக்கு இப்ப மாங்காய் திங்கணும்னு ஆசையா இருக்கா?
இல்லையே.
உப்பு போட்டு மாங்காய் சாப்பிடணும்னு ஆசையா இருக்குமே.
இல்லவே இல்ல.
நமக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
3 வருஷம் ஆக போகுது.
நான் வேலைக்கு சேர்ந்து 1 வருஷம் ஆச்சு. நம்ம தினமும் இப்படி சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அந்த தெய்வமே பொறாமப்படும்ல.
சாப்பிடுங்க.
நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானுங்க.
கொஞ்சம் ஆடுறத நிறுத்துறீங்களா?
இவனை உங்ககிட்ட காமிச்சிட்டு போலான்னு வந்தோம்.
அங்கிள், இவன் அமைதியா இருக்கான்னு நினைக்காதீங்க, இவன் பெரிய வாலு.
அப்படியா?
யார் தூக்குனாலும் யூரின் போயிடுவான். என் சூட்டு முழுக்க இவன் நாசம்.
அவங்க அப்பாவை போலவே குணம்.
என்ன அங்கிள், ஆன்ட்டி ஒரு மாதிரி மூட் அவுட்ல இருக்காங்க.
இந்த மாதிரி ஒரு பேர குழந்தைய கொஞ்சம் பாக்கி எனக்கு கிடைக்கலையே.
அதெல்லாம் விதி.
ஆமா, ஏதாவது ஒண்ணு சொல்லிடுங்க.
ஆண்டி கவலைப்படாதீங்க, இந்த குழந்தைய நீங்களே வச்சுக்கோங்க.
நிஜமாவா?
அப்படின்னா நாம இன்னொன்னு மேனுஃபேக்சர் பண்ணலாங்கறியா?
அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, சும்மா சொன்னேன்.
நானும் கொஞ்சம் என் செல்லம்.
ஆமா.
அப்புறம் அம்மா என்கிட்ட கேட்டாங்க, நீ ஏண்டி இன்னும் குழந்தை பெத்துக்காம இருக்கேன்னு.
என்ன? அது நம்மளோட தப்பு இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே?
என்ன நீங்க டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் செக்கப் பண்ணணும்.
அதுக்கு என்ன பரிசோதனை பண்ணலாம். ஆனா பரிசோதனை பண்ணா மட்டும் குழந்தை பிறருமா என்ன?
ராத்திரி ஆனா உங்களுக்கு மூடு வந்துருமே.
இதை இப்போ போட்டுக்க. வேற ஏதாவது வேணுமா?
Tape recorder.
வேற?
Raju,
ம், வேற ஏதாவது வேணுமா?
நீங்க எப்பவுமே என் கூடவே இருக்கணும். நம்ம ஒன்னா குளிச்சோம், ஒன்னா சாப்பிட்டோம், ஒன்னாவே தூங்கணும். ஹாஸ்பிட்டல்ல நீங்க என் ரூம்ல தான் தங்கணும்.